முடிவு எடுக்க முடியலன்னு தயக்கங்கள் வருகிற போது எனக்கு எப்பவுமே திருக்குறள் தான் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. ஆத்தங்கரையோரெல்லாம் பாத்தீங்கன்னா கொக்கு நிற்கும். எப்படி நிற்கும்? ஒரு காலை மடிச்சு வச்சு நிற்கும், நின்னுக்கிட்டே இருக்கும். மீன் போகும், ஆனா சாப்பிடாது. இதெல்லாம் குட்டி குட்டி மீன். நான் இதுக்காக வெயிட் பண்ணல, எனக்குன்னு பெரிய மீன் ஒண்ணு வரப்போகுது, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கொக்கு பதில் சொல்லும். அதைத்தான் ஔவையார் சொன்னாங்க, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. தனக்கு எது தேவையோ அதற்காக காத்திருப்பதுதான் வாழ்க்கை. அப்ப நம்ம கொக்குட்ட கேட்போம், சரி பெரிய மீன் வரும்போது வரட்டும், அதை சாப்பிடு, அது மட்டும் பசிக்கு ஒரு சின்ன மீனை நீ சாப்பிடலாம் தானே. சின்ன மீனை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது அந்த மீன் வந்துருச்சுன்னா இதை துப்பிட்டு அதை பிடிக்கிற அளவு எனக்கு டைம் இருக்காது. நல்ல பசியா இருந்தாலும் இருப்பேனே தவிர எனக்கு எது தேவையோ அதை விட சின்னது எனக்கு வேண்டான்னு கொக்கு சொல்லும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். வாழ்க்கையில சில சமயம் பெரிய லட்சியங்கள், கனவுகளுக்காக நாம காத்திருப்போம். அது வர்றப்ப நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். ஒண்ணு வேணும்னு நினைக்கிறோம், அதுக்காக காத்திருக்கோம். காத்திருக்கிற நேரத்துல தவம் மாதிரி அதுக்காக மாத்திரமே காத்திருக்கணும். அடுத்த லைன் சொல்றாரு வள்ளுவர், நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை நடக்கும், ஒரு வாய்ப்புக்காக காத்திருப்போம், அது வர நேரம்னு பார்த்து வேற எங்கேயா போயிருவோம் நம்ம. ஐயோ அன்னைக்கு மாத்திரம் நான் போனை எடுத்திருந்தேன்னா, இது மாதிரி நமக்கு நடக்கும்ல. ஆனா எந்த கொக்காது ஒரு மீனை குத்த போய் அதை மிஸ் பண்ணதா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? பண்ணவே பண்ணாது. குத்தொக்க சீர்த்த இடத்து, உனக்கு வாய்ப்பு வர்ற மட்டும் காத்துரு, வந்துருச்சுன்னா கொக்கு மீனை குத்தினா மாதிரி ராஜா விடாம அதை குத்து. இதுதான் வள்ளுவர் நமக்கு சொல்லுவது. நமக்கு தேவையானது, நமக்கான இடம், நான் தான் அங்க இருக்கணும், ஆனா இன்னும் எனக்கு அது சரியா வரல அப்படின்னு நிறைய பேர் காத்திருக்கோம். ஒரு நல்ல வாழ்க்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக காத்திருக்கிற போது தவம் செய்வது போல காத்திருக்கணும். அந்த வாய்ப்பு வர்ற போது கொக்கு மீனை பிடிச்ச மாதிரி பிடிக்கணும். எவ்வளவு சொற்களை நான் சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் வெறும் ஏழே சொற்களில் வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம் இந்த வாசகம் தான்.